இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். திருப்பதி வெங்கடாஜலபதியை நாம் கோவிந்தா கோவிந்தா என்று அழைத்து வணங்குகிறோம். இதற்கான காரணம் என்ன தெரியுமா? ஒரு சிறு கதை மூலமாக அதை நாம் பார்ப்போம். ஒரு முறை திருப்பதி வெங்கடாஜலபதி அகத்தியரின் ஆசிரமத்திற்கு சென்று, நான் இந்த கலியுகத்தில் வாழும் வரை எனது தேவைகளுக்காக ஒரு பசு வேண்டும் என்று கேட்கிறார். அகத்தியரோ பசுதானம் பெறுவதற்கு தம்பதிகளாகத்தான் வர வேண்டும் என்று சொல்லி அவரிடம் பதிலளிக்கிறார். பெருமாளும் திருமலைக்கு திரும்பிச் சென்று பத்மாவதி தாயாருடன் மீண்டும் அகஸ்தியரோட ஆசிரமத்திற்கு வருகிறார். அப்படி வரும்போது அகத்தியர் வெளியே சென்றிருந்தார். ஆசிரமத்தில் அவர் இல்லை. அவருடைய சிஷ்யர்களோ குரு பகவானின் அனுமதியின்றி நாங்கள் எதையும் தர முடியாது, மன்னிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் கூறுகிறார்கள். பெருமானும் கோபித்து கொண்டு அங்கிருந்து திருமலை நோக்கி விரைந்து செல்கிறார். ஆசிரமத்திற்கு திரும்பி வந்த அகத்தியர் இதை கேள்விப்பட்டு, பகவானுக்கு நாம் தர வேண்டிய பசுவை இப்பொழுதே கொண்டு போய் தருவோம் என்று ஒரு பசுவை அழைத்து கொண்டு அங்கிருந்து விரைந்து செல்கிறார். அவர் பகவான் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து, கோ இந்தா பெருமானே, கோ இந்தா என்று கூறுகிறார். இதற்கான அர்த்தம் என்னவென்றால், கோ என்பது பசு, இந்தா என்றால் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அர்த்தம். இதை கேட்டு பெருமான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து அகத்தியரிடம் கூறுகிறார், பின்வரும் நாட்களில் என்னை பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று அழைப்பதை நான் மிகவும் விரும்புகிறேன். அப்படி அழைக்கும் பக்தனுக்கு அவன் கேட்டதை நான் தருவேன் என்று உறுதி அளிக்கிறார். இதனாலேயே நாம் இன்றும் திருமலை பகவானை கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கிறோம். எவனொருவன் உள்ளன்போடு பெருமானை கோவிந்தா கோவிந்தா என்று வணங்குகிறானோ அவன் கேட்டதையெல்லாம் கொடுப்பதே பகவானின் ஆசீர்வாதமாகும். எல்லோரும் இறைவனை வணங்கி நன்மைகள் பெறுவோம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, ஓம் சரவணபவ. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.